நண்பர்களே, நம்ம Vivasayam Athisayam. இன்றைக்கி நம்ம எஸ்டி டைரி ஃபார்ம் வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பராக நிறைய மாடுகளை உங்களுக்கு நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். நிறைய மாடுகளை அவங்க வச்சுருக்காங்க. அந்த மாடுகள் எப்படி வாங்குறது, அப்புறம் அந்த மாடுகளை பற்றியும் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். எப்படி இந்த சுழி பார்த்து வாங்குறது இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாடு எப்படி செலக்ட் பண்ணுறது, அந்த ஈத்து எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இன்றைக்கி நம்ம அந்த எஸ்டி டைரி ஃபார்மில் ரொம்பவே சூப்பராக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு வாங்குறவங்க இந்த வீடியோ கடைசி வரை பாருங்கள். உங்களுக்கு மாடு வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன எஸ்டி டைரி ஃபார்ம் எங்கே இருக்குது, இந்த மாடுகளை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கண்ணே.
ஆனால் எஸ்டி டெய்ரி ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் பக்கத்தில் அமைஞ்சிருக்குண்ணே.
ஓகேண்ணே.
சங்கரன்கோயில் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம சங்கரன்கோயில் டு சுரண்டபுரம் ரோட்டில் அமைஞ்சிருக்குண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
நம்மளோட இப்போதே ஒரு பதின பத்து மாடு அவைலபிளாக இருக்குண்ணே.
சரி ஓகே.
உங்களுக்கு எப்போவுமே ஒரு இருபத்தஞ்சி மாடு முப்பது மாடு அவைலபிளாக இருக்கும்.
சரி ஓகே.
இப்போ கொஞ்சம் மழை டைம்னால நம்ம ஏரியாவில் கொஞ்சம் மாடு குறைச்சிருக்கோம்ண்ணே.
ஓகேண்ணே. இப்போ எங்களுக்கு மாடுகளை பற்றி நிறைய மாடுகள் வைத்திருக்கீங்க.
ம்
என்னென்ன ரகத்தில் உள்ள மாடு வைத்திருக்கீங்க, இந்த மாடு எப்படி விற்பனை பண்ணுறீங்க, இந்த மாடு எத்து இந்த நல்ல மாடுகளை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு சொல்லுங்கண்ணே.
ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு ஹெச்எஃப் ஹெச்எஃப் கிராஸு, ஜெர்சி, நாட்டு மாடு கிராஸ் எல்லாமே அவைலபிள் உண்டுண்ணே.
ம் ஓகேண்ணே.
கன்றுக்குட்டி, கைக்கறவை எல்லா மாடுமே அவைலபிள் இருக்கும்ண்ணே.
ம் ஓகேண்ணே. சரி ஓகே.
எப்போ வந்தாலும் நம்மளோட மாடு இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
குறைஞ்சது பத்து மாடு குறையாமல் அவைலபிளில் இருக்கும். இப்போ மொதல் பாட மொதல் பாடு பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தாமணி ப்ரீடுண்ணே.
சரி ஓகேண்ணே.
ஆமாம், சிந்தாமணி ப்ரீடு.
சிந்தாமணி பிரீடு. ஓகே.
இது ஒரு கன்றுக்குட்டி வாங்கினாலே நாற்பது ரூபா வரும்ண்ணே.
ஓ சரி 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 சரி. ஓகே
ஒரு பியூர் சிந்தாமணி ப்ரீடு, ஒரு ரெண்டாயிரத்து ஆறு பல்லுண்ணே. நான் கண்ணு என்னன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும்ண்ணே மாடு.
ஓகே ஓகேண்ணே. ஓ சரி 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 சரி.
உங்களுக்கு பை சுருக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஓகே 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 ஓகே.
இன்னும் உங்களுக்கு இவ்வளோ சுருக்கு ஆகணுன்னே ஒரு நாளாக பை ஆகும்ண்ணே.
ஓ சரி. இது இது எத்தனை லிட்டர் மாடு பா பால் கொடுக்கணும்?
இது ஒரு ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்கும்ண்ணே.
ரெண்டு வேளைக்கும் சேர்த்து பதினஞ்சு லிட்டர்.
ரெண்டு வேளைக்கும் சேர்த்து.
ஆ ஓகே
ஆமாம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பால் கொடி அம்சத்தில் நல்லா பால் கொடி நரம்பு இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே.
நல்லா மடு ஃபுல்லாக வெள்ளை, நல்லா கருங்காம்பு வெள்ளடி கொம்பில் இருக்குண்ணே மாடு.
ஓ சரி சரி சரி. சரி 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 சரி.
ஆ மாடு பார்த்தீங்கன்னா ஆமாம், உங்களுக்கு மாடு வந்து இப்போதைக்கு தெரியாது.
ஐம்பத்தி ஏழு ரூபா.
இன்னும் ஒரு வாரம் டயம் இருக்குது மாடு ஈனதுக்கு.
சரி ஓகே.
மாடு ஈனதுக்கு ஒரு வாரம் டயம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பை எடுக்கும்ண்ணே.
சரி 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 சரி.
நல்லா
இது இது சினைப்படுத்தி எத்தனை நாட்கள் ஆச்சுண்ணே?
மாடு இன்னும் கண்ணு ஈனதுக்கு ஒரு ஒரு வாரம் டு பத்து நாள் டயம் இருக்குண்ணே.
பத்து பத்து நாளுக்குள்ளே.
பத்து நாள் டயம் இருக்குண்ணே.
ஓகே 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 ஓகே.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
அடுத்த மாடு பார்க்கலாம்.
ஆ
அண்ணா இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணே.
அண்ணா பார்த்து பாருங்க, ரெண்டாவது மாடுண்ணே.
ஓகேண்ணே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பருங்குட்டால பியூர் ஹெச்எப் மாடுண்ணே.
சரி ஓகே ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடு வீடியோவில் பார்க்க மாடு தெரியாதுண்ணே. உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தாங்கன்னா மாடு தெரியும்.
சரி. ஓ சரி சரி சரி
உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணே மாடு ஈனதுக்கு.
சரி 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 சரி.
உங்களுக்கு அண்ணாவுக்கு நான் இருபது நாள் இருக்குது. இப்போ அரை பை தான் மாடு வச்சிருக்கு.
ஓ சரி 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 சரி.
உங்களுக்கு பின்னாடி பார்க்கும்போது அரை பை தான் தெரியும் மாடு.
ஓ சரி சரி சரி.
உங்களுக்கு மாடு நான் பதினஞ்சு நாள் டு இருபது நாள் இருக்கும்போது நல்லா ஃபுல்லாக பை எடுத்து ஆகும்ண்ணே.
ஓ சரி சரி சரி.
நல்லா அதில் நல்லா நல்லா லூஸ் இருக்குண்ணே பை. நல்லா பெண்கள் ஆண்கள் யாருனாலும் பிடிச்சிக்கலாம் மாடு.
ஓ சரி சரி சரி.
நல்லா கால்கை ஊக்கத்தில் நல்லா வெள்ளடி கொம்பில் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்குண்ணே மாடு.
ஓகே ஓகேண்ணே. சரி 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 ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளடி கொம்பு ப பட்டன் காம்பு நல்லா குட்டை மூஞ்சி தான். உங்களுக்கு ஹெச்எப்பும் ஜெர்சி மிக்சிங் மிக்சிங்கில் உள்ள மாடு.
ஓ சரி சரி சரி. ஓகே ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரே சுழி தான் மாடு. எந்த கிளைமேட்னாலும் அடையப்படும். தீவன தண்ணிக்கு பிரச்சனை, மேய்ச்சலுக்கு ஒரு பிரச்சனை இருக்காதுண்ணே.
ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமாம், நீங்கள் வரும்போதே மாடு பார்த்துருவீங்க, ஃபுல்லாக மேய்ச்சல்லாம் கிடந்திருக்கும்.
சரி சரி ஓகேண்ணே.
அதனால் உங்களுக்கு தீவன தண்ணிக்கு மேய்ச்சலுக்கு எப்போவுமே நம்மளோட பிரச்சனை இருக்காதுண்ணே. ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் தான் மாடு கிடக்குண்ணே.
ஓ சரி சரி. ஓகே ஓகேண்ணே.
நம்ம எல்லா மாட்டுக்கும் விலை சொல்ல முடியாதுண்ணா, ஒன்று ரெண்டு மாட்டுக்கு மட்டும் விலை சொல்லுதோம்.
ஆ சரி சரி.
ஏன்னா எல்லா மாட்டுக்கும் ஏன் விலை சொல்ல முடியாதுன்னா, பெரிய மாடு வந்து புரோக்கர் இல்லாமல் மாடு போகாதுண்ணே.
ஓ சரி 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 சரி.
அதனால் ஒன்று ரெண்டு மாட்டுக்கு மட்டும் நம்ம விலை சொல்லுதோம்.
ஓகே ஓகேண்ணே.
சரியாண்ணே?
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஆ அடுத்து பார்க்க போகிற அடுத்து பார்க்க போகிற ஒரு பிளாக் ஜெர்சியும் ஹெச்எப் மிக்சிங்கும் உள்ள மாடுண்ணே.
அடுத்த மாடு சொல்லுங்கள். ஆ சரி, ஓகே.
ஒரு பிளாக் ஜெர்சியும் ஹெச்எப் உள்ள மிக்சிங்கில் உள்ள மாடு.
சரிண்ணே சரிண்ணே.
நல்ல மாடு பை செட்ண்ணே. என்ன இது கண்ணு என்னன்னு சொல்லலாம், ஒரு வாரம் டயம் இருக்குண்ணே மாடு.
இது த தலை தானே?
இது ரெண்டாயிரத்து மாடுண்ணே.
ரெண்டாவது ஈத்து. ஓகே ஓகே.
ஆமாம், ரெண்டாயிரத்து ஆறு பல்லுண்ணே.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
நல்லா வெள்ளேடி கொம்பில் கருங்காம்பில் அமைஞ்சு அமைஞ்சிருக்குண்ணே. உங்களை கருங்காம்பில் உள்ள மாடு நல்ல கறவை இருக்கணும் மாடு.
ஓ
எல்லா கிளைமேட்டும் கறக்கும், எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்கணும் மாடு. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல கால்கை ஊக்கத்தில் இருக்குது.
சரி, ஓகேண்ணே ஓகேண்ணே.
நான் ஒரு வாரம் டயம் இருக்கும்போது நல்லா பை அமையும்ண்ணே.
ஓ சரி சரி சரிண்ணே.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுருக்கு இருக்குது மாடு.
ஆ ஆ.
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பைய இருக்கும்ண்ணே மாடு.
ஓ சரி சரி.
பெண்கள் ஆண்கள் யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஓ
உங்களுக்கு குணத்தில் அருமையான உள்ள மாடு. சின்ன குழந்தைய கூட பிடிச்சிக்கலாம்ண்ணே மாடு.
ம் ம் சரி சரி சரி.
உங்களுக்கு தண்ணி தீவனத்துக்கு அருமையாக இருக்கும்ண்ணே மாடு.
ஓ சரி சரிண்ணே.
வீடியோவில் பார்க்க இதெல்லாம் மாடு தெரியாது. மாடு நேரில் வந்து பார்த்தா நல்ல மாடு சைனிங்கில் நல்ல தோல் நைஸில் இருக்குண்ணே மாடு.
நல்லா பெரிய மா- சரி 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 சரிண்ணே.
உங்களுக்கு மாடு வீடியோவில் தெரியாது, நேரில் வந்தால் மட்டும்தான் மாடு தெரியும்.
ஓ சரி சரி சரிண்ணே. ஆ, இது எத்தனை லிட்டர் வரைக்கும் கொடுக்கணே?
அண்ணா போன ஈத்தில் பதினஞ்சு லிட்டர் கறந்துதாம்ண்ணே.
சரி, ஓகே ஓகே.
தலையத்துலேயே பதினஞ்சு லிட்டர் கறந்தது. உங்களுக்கு மாடு தெரியாது, நேரில் வந்து பார்த்தாங்கன்னா மாடு தெரியும்.
ஆ சரி சரி.
ஓகே ஓகே
ஓகேண்ணே ஓகேண்ணே. அடுத்த மாடு எங்கே காட்டுங்கண்ணே.
அண்ணா, இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் ஜெர்சி ஹெச்எப் மிக்சிங்கண்ணே. ஒரு தலையத்து மாடு நாலே பல்லு தான், நல்ல பருங்கொட்டு மாடு.
ம் சரி, ஓகே. தலையீத்து இது.
ஆமாம், தலையத்து நாலு பல்லு தான், நல்ல பருங்கொட்டு மாடு.
சரிண்ணே சரி சரி சரி
பார்த்தீங்கன்னா ஒரே சுழி தான் மாட்டில்.
சரி
தலையத்தான் இப்போ சில மாடு தலையத்து மாடு பார்த்தீங்கன்னா எத்தும் வைக்கும்பாங்க. நம்மளோட மாடு அப்படிலாம் நம்ம குணத்தில் இருந்தால் மட்டும்தான் மாடு எடுக்கும்.
சரி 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 சரி.
பார்த்தீங்கன்னா நல்லா யாருனாலும் பிடிக்கலாம், யாருனாலும் கறக்கலாம்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
நல்லா தலையத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா காம்பு நீளத்தில் நல்ல நாலு கால் சிலம்படி வெள்ளையில் நல்ல வால் வெள்ளையில் அமைஞ்சிருக்குண்ணே மாடு.
சரி சரி. ஓகேண்ணே ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா வெள்ளையடி கொம்பு உங்களுக்கு பட்டன் காம்பில் மாடு அமைஞ்சிருக்குண்ணே.
ஓகே. ஓ சரி சரி சரிண்ணே.
கருப்பும் வெள்ளை பட்டன் காம்புனா கருப்பும் வெள்ளையும்னா நல்லா கறவையும் இருக்கும் மாட்டில்.
ஓ சரி சரி சரி
பார்த்தீங்களா, ஓ இந்த ஈத்துல ஒரு தலையத்துங்க போது ஒரு கால்சியம் பற்றாக்குறை வராது. ஒரு பத்து ஈத்து வச்சுக்கலாம்ண்ணா.
சரி, ஓகே.
அதான் தலையத்து முக்காசி நம்ம செலக்ட் பண்ண.
ஓ இது பத்து ஈத்து வரைக்கும் நீங்கள் நம்ம வச்சுக்கலாம்.
ஆமாம், ஒரு தலையத்து மாடு வாங்கினா ஒரு பத்து ஈத்து வரை உங்களுக்கு கவலைப்படணும்.
ஓ சரி சரி சரி.
அடிக்கடி ஒரு பண்ணைக்கோ ஏதோ ஒன்று ஒரு தலையத்து மாடு வாங்கும்போது பத்து ஈத்து கவலைப்பட வேண்டாம்ண்ணே.
ஆ ஆ, ஆ.
அதுக்காண்டி தான் நம்ம தலையத்து மாடு முக்காசி அவைலபிள் இது பண்ணுதோம்.
ஓ சரி சரி. இதை லேடிஸுமே நல்லா இது பண்ணிக்கலாம், கேரி பண்ணிக்கலாம்.
ஆனால் யாருனாலும் யாருனாலும் பிடிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
ஒன்றுமே ப பிரச்சனை இல்லை.
சின்ன குழந்தை கூட பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
இது பெண்கள் வீட்டில் வளர்ந்த மாடு ஃபுல்லாக.
ஓ சரி சரி சரி.
நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பீடு சுற்றிக்கிட்டு அப்படி வளர்ப்பாங்க.
ஆ ஓகே ஓகே.
பீடு சுற்றிட்டு ஒரு மாடு ரெண்டு மாடு வளர்ப்பாங்க.
ம் சரி, ஓகே.
அப்படிப்பட்ட வீட்டில் தான் நம்மளும் வாங்கிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
ஆஹா. சரி சரி
பீடு சுற்றிட்டு தான் அந்த பொம்பளையால் தான் மாடு பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி சரி.
அதனால் பெண்கள் கைப்பட வளர்ந்த மாடு.
ம், கைப்பட அந்த மாதிரி.
ஆமாம், அதான் பார்த்தீங்கன்னா
அதனால் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க நல்லா தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் தாராளமாக ஐயோ வீட்டு தேவைக்குனாலும் சரி பண்ணை தேவைனாலும் சரி அருமையான மாடுண்ணே.
ஓ சரிண்ணே.
பார்த்தீங்கன்னா நல்லா யாருனாலும் பிடிக்கலாம்னா தலையத்து மாடு க எத்தும் வைப்பாங்க அப்படிலாம் இல்லைண்ணா. நல்லா குணத்தில் இருக்குது மாடு.
சரி, ஓகே. சரி சரி சரிண்ணே.
ஓகேண்ணே.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் சிந்தியில் ஒரு சூப்பர் மாடுண்ணே.
ஓகேண்ணே.
ம் ஆமாண்ணா, ரெட் சிந்தி.
இது சிந்து. சரி சரி.
ம் பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளரி கொம்பில் மாடு சூப்பர் மாடு. உங்களுக்கு மாடு பார்க்க தெரியும். நேற்று தான் கண்ணு இருக்குண்ணே.
நேத்த கண்ணி இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாம், உங்களுக்கு கொஞ்சம் வெயில் அடிக்கிறனால மாடு உடச்சலா தெரியும்.
ஆ ஆ.
மாடு நேரில் வந்து பார்க்கும்போது மாடு சூப்பர் மாடுண்ணே.
சரி சரி சரிண்ணே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லலாம் கறவை முடிஞ்சிருச்சு
இது இப்போ ம- இது ம- எத்தனாவது இது முடிஞ்சிருக்குண்ணே?
அண்ணா. தலைச்சம்பேரு நாலே பல்லுதாம்ண்ணே மாடு.
ஓகே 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 ஓகேண்ணே ஓகேண்ணே.
உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோ கறக்க வீடியோ அனுப்பி விடுதேன்.
ஆ சரி
பார்த்தீங்கன்னா மை கறந்தாச்சு, அதனால் பைய தெரியாதுண்ணே.
சரி சரி.
உங்களுக்கு காலங்கண்ணி இருக்குது, சூப்பரான காலங்கண்ணி இருக்குது.
காளாங்கண்ணி இருக்குது. இது வ- கொடுக்கும்போது ரெண்டு சேர்த்து தான் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாண்ணே. ஆனால் கண்ணு மாடு கண்ணு மாடுனா கண்ணு மாடுன்னு சேர்த்து தானே கொடுப்போம்.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
ம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அருமையான மாடு.
ஓகே ஓகே.
மாடு நல்லா குணத்திலே இருக்குது. நம்ம கறவையே ஆனால் தலையீத்து நாலு பல்.
இது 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 எத்தனாவது ஈத்துண்ணே? தலை நாலு பல்லு. சரி சரி சரி.
ஆமாண்ணா. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்போவுமே நம்ம சீம்பால் ஈனி கரெக்டாக ரெண்டு நாள் தான் ஆச்சு.
ஆ சரி.
எப்பவுமே ஒரு ஆறரை லிட்டர் பால் சீம்பாலே கறக்கும் ஒரு தேரத்துக்கு கண்ணுக்கு.
இதுவும் இதுவும் நல்ல சாஃப்டான மாடு தான்.
ஆமாம், சாப்பிட்டா மாதிரி தான்.
எப்
நம்ம ரெண்டு நேரம் கறவையும் நம்ம கறந்தாச்சு.
ஓ சரி சரி சரி.
பார்த்து பார்த்தே எடுத்துக்கலாம். ரெண்டு நேரம் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட்.
எல்லாருக்குமே அடாப்ட் ஆகிக்கும்.
தீவனம் தண்ணிக்கு மேய்ச்சலுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுண்ணே.
ஓ சரி சரிண்ணே.
பார்த்தீங்கன்னா ஆமாம், ஒன்றுமே பண்ணாதுண்ணே.
இது நம்மளே தொட்டாலும் ஒன்றும் பண்ணாது தானேண்ணே? ஓ சரி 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 சரி
பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்போ மாடு கண் அங்கே நிற்கிறனால கொஞ்சம் அங்கே இங்கேயும் உருண்டுக்கிட்டு இருக்குது. ஏன்னா நேற்று தான் ஈனி இருக்குது, அதனால் கண் அங்கே நிற்கிறனால கொஞ்சம் உருண்டு இருக்குது.
சரி ஓகே. சரி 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 ஓகே.
கண்ணை பக்கத்தில் விடும்போது மாடு அருமையாக பாடு. கறவே ரெண்டு நேரம் ப ஆமாம், ஒரே சுழி தான்ண்ணே.
இது ஒரு சுழி அப்படி தானே? ஓகே ஓகே ஓகே.
ஒரே சுழி தான் உங்களுக்கு ராஜா சுழி தான் அமைஞ்சிருக்கு மாடு.
சரி ஓகே.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது மாடு தெரியாது, நம்மகிட்ட நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியும்.
ஆ சரி ஓகே. சரி ஓகேண்ணே.
ஓகேவாண்ணே. அண்ணா இது பார்த்தீங்களா ஜெர்சி ப்ரீண்ணே.
ஆ ஜெர்சி, இது பியூர் ஜெர்சியாண்ணே?
ஆமாம், ஆ பியூர் ஜெர்சி தான்ண்ணே.
சரி சரி சரி
உங்களுக்கு நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க, சில பேர் பால் வெள்ளைன்னு சொல்லுவாங்க.
சரி சரி ஓகே.
ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்கண்ணே. இது ஆமாண்ணே.
இந்த கலர். ஆ சரி சரி
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டே பல்லு தான்ண்ணே.
சரி ஓகே. ரெண்டு பல்.
ரெண்டே பல்லு தலைச்சங்கயிறு தான். இன்னும் ஈனா பத்து நாள் டைம் இருக்குண்ணே.
ஓ சரி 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 சரி.
ஆ உங்களுக்கு பை இப்போ அரை பை தான் வச்சுருக்கு மாடு.
ஓகே
இப்போ தான் நல்லா சொரம் அடித்து நிற்கும் மாடு.
சரிண்ணே.
உங்களுக்கு இன்னும் பத்து நாள் ஆகும்போது நல்லா சொரம் இருக்கும்ண்ணே.
இது ஜெர்சி மாடு. இப்போ இது இது எவ்வளோ பா நமக்கு பால் கிடைக்குண்ணே?
ஆனால் தலையத்தில் வந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் வரும்ண்ணே.
ஒரு ரெண்டு நேரத்து சேர்த்து.
ரெண்டு நேரத்துக்கு சேர்த்துண்ணே.
சரி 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 சரி
ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறக்கும்னா நல்லா நல்ல கொம்பு குறியில் மாடு சூப்பர் மாடுண்ணே.
சரி. ஆனால் இது இப்போ தலையத்தில் இப்போ பன்னெண்டு கிடைக்கும், அடுத்த ஈத்துல வந்து கூடுமா?
அது உங்களுக்கு பால் கூடும்ண்ணா ஆட்டோமேட்டிக்காக.
பால் கூடும்.
உங்களுக்கு தலையத்து மாடு ஏன் முக்காசி நம்ம எடுக்கோம்னா, தலையத்து வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு கவலை வேண்டாம்னா, உங்களுக்கு இந்த பத்து வருஷத்துக்கு கவலை வேண்டாம்.
ஓ சரி சரி.
உங்களுக்கு கால்சியம் பற்றாக்குறை எதுவுமே வராது நம்ம மாட்டுக்காட்டுக்கு.
ஓ சரி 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 சரி
கால்சியம் உங்களுக்கு மூணாயிரத்து நாலாயிரத்து வாங்கும்போது கால்சியம் பிரச்சனை எல்லாமே வரும்.
சரி சரி.
உங்களுக்கு தலையத்து மாடுக்கு கால்சியம் பிரச்சனை வராதுண்ணே. உங்களுக்கு தலையத்து மாடு வாங்கும்போது அடுத்த ஈத்தில் உங்களுக்கு வரும்போது இப்போ ஒரு ஆறு லிட்டர் கறந்ததுன்னா அடுத்த ஈத்தில் ஒரு எட்டு லிட்டரு தப்பு இல்லாமல் கறக்கணும்ண்ணா மாட்டுக்கு.
ஓ சரி சரி. ஆ எட்டு லிட்டர் வரைக்கும் இது பண்ணலாம்.
ஆமாம், எட்டு லிட்டருக்கு ஒரு தேரத்துக்கு எட்டு லிட்டரு வரை கறக்கும்ண்ணே.
ஓ சரி சரி. இப்போ இப்போ மழை நேரம்னு சொல்கிறீங்க.
ம்.
இப்போ மழை நேரத்தில் இப்போ வாங்குறவங்களுக்கு என்ன நீங்கள் சொல்ல விரும்புவீங்க?
ஆனால் மழை நேரத்தில் இப்போ இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் புல் இருக்கும்.
மழை நேரத்தில் புல்லுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ புல் உங்களுக்கு பச்சை தீவனத்துக்கு பிரச்சனை இல்லை. இதான் ஃபுல்லாக நம்மகிட்ட இப்போ பார்த்த மாடு எல்லாமே ஃபுல்லாக காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடுண்ணே.
சரி சரி சரி. ம் சரி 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 சரி.
எந்த கிளைமேட்லாம் அடாப்டாலும் ஃபுல்லாக தீவனம் தண்ணிக்கு எதுக்குமே பிரச்சனை இருக்காண்ணே.
பிரச்சனை இல்லை. அதாவது காட்டில் மேய விட்டாலும் அது பாட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கும்.
ஆமாம், கா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும்.
ஆ சரி சரி சரி.
உங்களுக்கு பிரச்சனை. அது இன்னொன்று ப்ளஸ் என்னென்னா, உங்களுக்கு நம்மகிட்ட கறவை எப்போனா காலையில் எட்டு டு எட்டரை கறவை, நைட்டு எட்டு டு எட்டரை கறவை.
ம் சரி ஓகே.
உங்களுக்கு கறவையை பார்க்கணுன்னா வந்து கறவையை பார்த்தே பிடிச்சிக்கலாம்ண்ணே.
சரி ஓகே ஓகே.
ஒன்றுமே பிரச்சனை இல்லைண்ணே.
கறவையை பார்த்துட்டே இது பண்ணிக்கலாம்.
ஆ கறவையை பார்த்துக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
இந்த ஜெர்சி வந்து இன்னும் ஈத்திர இது இப்போ இன்னும் பத்து நாள் இருக்கா?
ஆனால் தலைச்சம்பேர் ரெண்டு பல், இன்னும் பத்து நாள் டைம் இருக்குண்ணே.
சரி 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 சரி.
ஓகேவாண்ணே.
ஓகே ஓகேண்ணே.
பார்த்தீங்கன்னா ஒரு தலையத்து வாங்க கால்சியம் பற்றாக்குறை மாதிரி ஒரு பத்து ஈத்து மாடு மாற்றணும். ஒரு பண்ணைக்குனாலும் சரி, வீட்டு தேவைக்குனாலும் சரி, ஒரு தலையத்து மாடுன்னு வாங்கும்போது வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு அடிக்கடி மாற்ற வேண்டாம்னா ஒரு வாட்டி முதலடி போட்டால் போதும்.
சரி ஓகேண்ணே. மாற்ற வேண்டாம், ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ஆ ஆ.
உங்களுக்கு ஒரு வாட்டி முதலீடு போட்டால் ஃபிக்ஸில் ஒரு பத்து வருஷத்துக்கு கவலை வேண்டாம்.
ஓ சரி சரி சரிண்ணே.
அதுக்கு தான் தலையத்து மாடு.
இதுவும் இதுவுமே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும்.
மேக்ஸிமம் உங்கள்கிட்ட இருக்க மாடு எல்லாமே கொஞ்சம்.
எல்லாமே நம்ம குணத்தில் இருக்கிற மட்டும் மட்டும்தான் எடுக்கும்.
ஓ சரி சரி சரி
ஏன்னா குணம் பார்த்து நம்ம லோக்கல் உள்ள தான் கொடுக்கும் ஃபுல்லாக முக்காசி.
சரி சரி.
நமக்கு மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் எல்லா பக்கமே டிரான்ஸ்போர்ட் அவைலபிள்னா மதுரைக்கே நாகர்கோவிலுக்கு பாதி வாடகையில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கோம்ண்ணா.
சரி சரி சரி. ஓ, நீங்களே டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம், நாங்களே பாதி வாடகையில் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கோம்ண்ணா.
சரி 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 சரி.
உங்களுக்கு நேரில் கறவையை பார்க்கணுன்னா நேரில் வந்து பார்த்து மாடு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ சரி சரி சரிண்ணே.
ஓகே. நல்ல கால்கை ஊற்றுற எல்லா மாடுமே தீவனம் தண்ணிக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லை.
ஆ.
நல்ல கால்கை ஊக்கத்தில் இருக்குண்ணா மாடு.
ஓ சரி சரி சரி.
ஓகே
வேற இப்போ வந்து ஏதோ இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணதுக்கு உங்கள்கிட்ட திரும்ப கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்களா?
அண்ணா, எப்போ கேட்டாலும் நம்ம என்ன பிரச்சனைனாலும் நம்ம உடனே என்ன இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம்ண்ணா.
ஆ சரி சரிண்ணே.
நம்ம முதலே இப்படி இவ்வளோ தான் தண்ணி வைக்கணும், சென மாட்டுக்கு இவ்வளோ தான் வைக்கணும், எல்லாமே இப்போ மாடு நம்மளோட வாங்க தான் வச்சுனா சில பேர் புதுசாக மாடு வாங்க வருவாங்க.
ம் ம். நான் அதான் கேட்குறேன், புதுசாக வாங்குறவங்களுக்கு சொல்கிறதுக்கு.
நம்மகிட்ட எல் ஆ புதுசாக வாங்குறதுக்கு நம்ம எல்லாமே சொல்லி தான் கொடுப்போம். அண்ணா அக்கா இவ்வளோ தான் இப்படி தான் இருக்கும் மாடு, இப்படி தான் நம்ம தண்ணி வைக்கணும், தீவனம் திங்கணும்.
ம் ம் ம்.
இப்போ சில பேர் இப்போ வரவங்க இப்போ மாடு வளர்த்துருப்பாங்க, ரிட்டன் மா மாடு வாங்க வருவாங்க.
சரி சரி.
அப்படி அவங்களுக்கு முக்கால்வாசி தெரியும். புதுசாக மாடு வாங்க வரவங்களுக்கு தெரியாது.
தெரியும், தெரியாது. ம்.
ஆனால் நம்ம லோக்கல் ஏரியாவிலே மாடு கிடக்குன்னா குவாலிட்டியான மாடு சில ஏரியாவில் இருக்காது.
சரி சரி சரி.
நம்ம குவாலிட்டியான மாடுகளை எடுத்து மட்டும்தான் சேல்ஸ் பண்ணுவோம். எல்லா மாடுமே எடுக்கல, குறிப்பிட்ட நல்ல ரகத்தில் உள்ள மாடு மட்டும்தான் எடுத்து சேல்ஸ் பண்ணுவோம்ண்ணா.
ஓ சரி சரி. ஆனால் இந்த செல்ல மாடுகள் வந்து நான் கேள்விப்பட்டது இந்த முப்பது லிட்டர்லாம் மாடு கொடுக்கும்லானே, அந்த மாதிரி இப்போ பசுக்கள்லாம்
அண்ணன் அப்போ அப்படி இருக்குண்ணா, அது நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாது.
செட் ஆகலை. ஓ சரி சரி சரி.
ஆமாம், நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகல, நம்மளே எடுத்து சேல்ஸ் பண்ணோம். நம்ம ஏரியாவுக்கு ஒரு நேரத்துக்கு பத்து பத்து இருபது லிட்டரில் செட் ஆகிக்கிடும் மாடு.
தென் மாவட்டங்களுக்கு மேக்ஸிமம் இதுதான் செட் ஆகும்.
இதான் தென் மாவட்டங்களுக்கு பத்து பத்து இருபது லிட்டர் செட் ஆகிக்கிடும். உங்களுக்கு இதுனா காட்டு மேய்ச்சலுக்கு இருக்கும்.
சரி சரி சரி
நம்ம அப்படி கேட்ட மாடு கேட்டாலும் எடுத்து கொடுக்கலாம்.
சரி. இப்போ
நம்மகிட்ட இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து நம்ம அப்படிப்பட்ட மாடும் வரும்.
ஓ சரி சரி சரி.
உங்களுக்கு அது ஃபுல்லாக காட்டு மேய்ச்சலுக்கு ஆகாது. ஏன்னா வீட்டில் கட்டி தான் வீட்டில் கட்டி தான் புல் கட்டி தான் ஆ பசு தீவனம் போட்டு தான் கறக்கணும்.
காட்டு மேய்ச்சல் நம்ம வீட்டில் புல் பசுந்தீவனம் போட்டு தான் இது பண்ணணும். சரி சரி.
இப்படிப்பட்ட மாடுனா உங்களுக்கு காட்டில் அடிச்சிட்டு வர்றதுக்கும் உங்களுக்கு ஆலப்பறம் இருக்காதுண்ணே.
ஓ, இப்போ புதுசாக மாடு வாங்குறவங்களுக்கு சிங்கிளாக ஒரு மாடு வாங்குறது பெஸ்ட்டாக இல்லைன்னா ஜோடியாக ரெண்டு மாடுகள் மூணு மாடுகள் வாங்குறது பெஸ்ட்டானே?
ஆனால் மொத மொத மொதல் இப்போ தான் மாடு வாங்குறதுனா மொதல் ஒரு மாடு வாங்கினா பெஸ்ட்டு. அது எப்படி இருக்குது, அது பராமரிப்பு எப்படி இருக்குது, அது வருமானம் எவ்வளோ இருக்குது, அதை பார்த்துட்டு ரெண்டாவது மாடு வாங்கணும்.
சரி ஓகே. ரெண்டாவது மாடு வாங்கணும்.
ஏன்னா மொதலே இப்போ ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொதலே பத்து மாடு இருபது மாடுன்னு லோன் வாங்கி எல்லாம் வாங்கிடுவாங்க. அது கடைசியில் இப்போ பத்து மாடு வாங்கினா மொதல் எல்லாமே பத்து மாடும் கன்று மாடாக இருக்கும்.
ம் ம்
அடுத்து அது படிப்படியாக பால் குறையும். ஒரு மூணு மாதம் செனை போட்டோன்னே அடிக்கடி பால் குறைஞ்சிரும்.
ம். சரி சரி சரி.
அப்படி படிப்படியாக குறையும் போது பண்ணை லாஸில் போகும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்ணும்போது குறைஞ்சது ஒரு மூணு மாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
மூணு மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கடுத்து அது மூணு மாதத்துக்கு மாடு மூணு மாதம் செனையாக ஆன பிறகு அடுத்து ரிட்டன் மாடு வாங்கணும்.
சரி.
ஏன்
நீ அங்கேயும் எடு ஜமி, அங்கேயும் எடுத்து பேசும்போது அங்கேயும் எடுத்துக்கோ, ஃபுல்லாகவே எடுத்துக்கோ. நான் வீடியோவில் எடுத்து பண்ணிக்கிறேன். ஓகே. ம்.
அக்கா மாட்டை மட்டும் கீழே மடு மடுக்கட்டை மட்டும்
மாட்டை மட்டும் கே மடு மடு தெரிகிற மாதிரி எடுத்து சரியா?
உங்களுக்கு பண்ணாக ஒரு மூணு மாதம் செனை ஆன பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மடுக்கட்டு அந்த மூணு மாதம் செனை ஆன பிறகு ரிட்டன் ஒரு தலையீத்து கிடேரி வாங்கும்போது ரிட்டன் அதுவும் பிரச்சனை இருக்காமல் கறந்துக்கிட்டு இருக்கும் மாடு.
ம் ம்.
ஒரு ஆவர பால் வந்து ஒரு ஆவரேஜாக கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ சரி. ம்.
அது மட்டும்தான். ஒரு முப்பது லிட்டர் கறந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மூணு மாடு நாலு மாடு முப்பது லிட்டர் கறக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ சரி சரி. ம்.
அந்த ரிட்டன் அந்த செனை பிடிச்சும் போது ரிட்டன் மாடு வாங்கும்போது அந்த ஆவரேஜ் பால் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும். ஓ, அதனால நீ கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வாங்குறது பெஸ்ட்டு.
ஆமாம். ஆ முதல் ஸ்டார்டிங்கில் பத்து மாடு பதினஞ்சு மாடு வந்து பெரிய பண்ணை போடுற அளவுக்கு இப்படி நம்ம அனுபவம் கிடச்சிட்டு பண்ணை போடும்போது உங்களுக்கு லேசாக இருக்கும்ண்ணே.
ஆ. ஓ சரி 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 சரிண்ணே.
ம்.
இப்போ நம்ம இது தொழுவத்தெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அதை பற்றியும் சொல்லிடுங்கண்ணே கொஞ்சம்.
அண்ணா இப்போ மழை டயத்தில் உங்களுக்கு ரெண்டாட்டி கழுவி விட்டுறணும். ஏன்னா மழை டயத்தில் காண வரும், எல்லாம் வரும்.
சரி சரி. ஆமாம், இந்த
அதனால் ரெண்டாட்டி கழுவி விட்டுறணும். மாட்டை டீசெண்டாக வச்சுக்கணும். ஒரு மாடு பால் கறந்தோடனே மாடை தூர அவுத்து வேறு இடத்துல கட்டிடணும்.
தனியாக கட்டிடணும்.
ஏன்னா பால் கறந்தோடனே அது தோரம் திறந்துருக்கும்.
சரி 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 சரி.
தோரம் திறக்கும் போது காம்பில் புழு ஏறும், கிருமி ஏறிடும் மாட்டில்.
ஓ சரி சரி சரி. ஓ சரி சரி.
அதனால் மாட்டை வேறு அவுத்துல எடுத்து கட்டிடணும்.
ம் சரி சரி சரி.
அவுத்து கட்டும்போது உங்களுக்கு மடுத்தாங்கி ஏறுது. அந்த தோரம் திறக்கும் போது அந்த பால் சிந்துற இடத்துலேருந்து கிருமி உண்டாகி அது தோரத்துல மடுத்தாங்கி அதனால தான் வருதுண்ணே.
ஆ சரி சரி. ஓ சரி சரிண்ணே.
அதனால் உங்களுக்கு பால் கறந்தோடனே ஒரு பச்சை தீவனமாக இல்லைன்னா உங்களுக்கு வேறு இடத்துல கெட்ட இடம் இல்லைன்னா ஒரு பச்சை தீவனம் அள்ளி போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை மணி நேரம் நின்று தின்னுக்கிட்டு இருக்கும்.
சரி சரிண்ணே.
அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுண்ணே.
இப்போ மழை நேரத்தில் மழை பெய்யறதுனால சளி பிடிக்கிறது அதே மாதிரி எதுவும் பிரச்சனை வருமாண்ணே?
அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஃபுல்லாக காட்டில் மேய்ஞ்சனால அது செட் ஆகிக்கணும்.
பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மாடாக தான் இருக்கும், அப்படி தானே?
கண்ணுட்டியிலேருந்து ஆ ஸ்ட்ராங்கான நல்ல கால் விதத்தில் ஒரு கண்ணுட்டியிலேருந்து அப்படி மேய்ச்சல்லே செட் ஆகிருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாதுண்ணே.
ஓ சரி சரி சரி. இப்போ புது புது மாடு வாங்குறவங்களுக்கு இப்போ காம்பெல்லாம் தொட விடாதுன்னு சொல்லுவாங்களாண்ணே, அது இது அது அதுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணுறது?
ஆனால் உங்களுக்கு தலையீத்து கிடையாது. அதுக்கு நம்ம சாஃப்டான ப்ரீடு மட்டும்தான் எடுக்கும். உங்களுக்கு ஹெச்எப் ஜெர்சி முக்காசி, ஜெர்சினா கொஞ்சம் லேசாக கால் கைவும், ஹெச்எப் ப்ரீடில் வந்து கால் ரொம்ப தூக்கவே தூக்காதுண்ணே.
தூக்காது, அதனால் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ஆமாம், ஹெச்எப் ப்ரீடு முக்கமே தூக்காது.
சரி சரி.
ஜெர்சி மட்டும்தான் உங்களுக்கு லேசாக தூக்கும் காலை. அது நம்ம குணத்தில் இருக்க மாடு மட்டும்தான் முக்காசி எடுக்கும்.
ஓ சரி சரி சரி
ஃபுல்லாக நம்ம வர ஃபுல்லாசி மொதல் புதுசாக மாடு வளர்க்கவங்க நம்மகிட்ட நிறையா பேர் வராங்க.
சரி சரி.
அதனால் குணத்தில் இருக்க மாடு மட்டும்தான் எடுக்கும்.
ஓகேண்ணே.
ம்
இது நாங்கள் எப்படி வாங்குறது, அட்ரஸ் சொல்லுங்கள், எப்படி இங்கே வரணும் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு அந்த டீட்டெயில் சொல்லிடுங்க. உங்கள் ஃபோன் நம்பரையும் சொல்லிடுங்கண்ணே.
ஆ ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயில்ண்ணே.
சரி ஓகே.
சங்கரன்கோவில் பக்கத்தில் வீரசிகாமணி நம்ம ஊர்.
வீரசிகாமணி. ஆ Okay okay.
ஆமாண்ணே. நம்ம ப சங்கரங்கோயிலேருந்து உங்களுக்கு அடிக்க சங்கரங்கோயிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் ஆமாண்ணே.
சங்கரங்கோயிலேருந்து பக்கத்தில் வந்துடலாமா? எத்தனை கிலோமீட்டர்ண்ணே? சரி ஓகே.
நம்மளுக்கு அடிக்கடி பஸ் வசதி உண்டு. இருபத்தி நாலு நேரம் பஸ் வசதி உண்டுண்ணே.
பஸ் சரி. ம் சரி ஓகே.
சங்கரங்கோயிலேருந்து சுரண்டை போகிற ரோட்டில் வரணும்.
சரி ஓகே.
உங்களுக்கு எப்போ வந்தாலும் பதினஞ்சு டு இருபது மாடு இருக்கும். நம்ம எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வரணும்ண்ணே.
சரி ஓகே. சரி ஓகே. கால் சரி ஓகே.
ஏன்னா நம்ம நம்ம தான் பர்ச்சேஸ் பண்ணோம், நம்ம தான் சேல்ஸ் பண்ணோம், எல்லாமே நம்ம ஒரே ஆள் தான் பார்க்கோம்.
சரி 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 ஓகே.
அதனால் எப்போ வந்தாலும் நம்ம இருக்கமா என்னென்னு கால் பண்ணிட்டு வரணும்ண்ணே.
சரி ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஓகேண்ணே.
ஆ
நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா seven three seven three five seven six one five எயிட்ண்ணே.
ம் ஓகேண்ணே. உங்கள் பேருண்ணே?
என் பேர் காளிராஜ்ண்ணே.
காளிராஜன்.
ஆமாம்.
ஓகே ஓகே நண்பர்களே, நீங்கள் வந்து இப்போ மாடை பற்றி டீட்டெயிலும் விற்பனைக்கு இருக்கிற ரொம்ப சூப்பரான மாடுகளையும் பார்த்துருக்கோம். திரு காளிராஜன் அவங்களும் நமக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பதிவுகளை தந்திருக்காங்க. இதை பார்த்துக்கிறவங்க, மாடு வளர்க்குறவங்க, விரும்புகிறவங்க, நம்ம சேனலில் நிறைய கால்நடை விரும்பிகள் இருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். கால்நடை வளர்ப்பு சம்மந்தமான வீடியோக்கள், இன்னும் இயற்கை விவசாயமான சம்மந்தமான வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். கால்நடை வளர்க்க விரும்புகிறவர்கள் தொடர்ந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.